புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் அவர்கள் கடந்த ஜனவரி 28ஆம் தேதி விமான விபத்தில் காலமானது ஒட்டுமொத்த அரசியலையும் புரட்டி போட்டிருக்கக்கூடிய நிலையில் இது அரசியல் சதியா இல்லை விபத்து தானா அப்படின்னுட்டு பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள், பல்வேறு அதிர்ச்சியான உண்மைகள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும்னா, அந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டியை கண்டுபிடித்து அந்த கருப்பு பெட்டியில் என்ன பதிவாகி இருக்கின்றது அப்படின்ற சில திடுக்கிடும் உண்மைகளுமே பார்த்தீங்கன்னா வெளிவந்தபடி இருக்கின்றது. அது எல்லாத்த பற்றியும் மிக முக்கியமாக அந்த விமான நிலையம் பற்றிய அதிர வைக்கும் சில தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அது எல்லாத்த பற்றியும் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த விமான விபத்தில் காலமான அஜித் பவார் மற்றும் அவருடன் சென்ற 4 பேர், விமானி 2 பேர், அஜித் பவாருடைய உதவியாளர் ஒருவர், அந்த விமானத்தில் ஒரு பணிப்பெண், இந்த 4 பேர் அஜித் பவார் 5 பேருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த விமானத்தில் 5 பேர் பயணித்தாங்க. மகாராஷ்டிராவில் எதிர்வரக்கூடிய மாவட்ட ஊராட்சி மற்றும் பஞ்சாயத்து சமிதி தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்ய அஜித் பவார் அவர்கள் பாராமதியில் 4 பொதுக்கூட்டங்களில் பங்கேற்க திட்டமிட்டிருந்தார். அதற்காக தான் அவர் மும்பையிலிருந்து விமானம் மூலமாக பாராமதிக்கு சென்றிருக்கிறாரு. பாராமதியில் விமானம் தரையிறங்க முயன்ற போது விமான நிலைய ஓடுபாதை அருகே தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் ஜனவரி 28 காலையில் 8:48 மணிக்கு நடந்திருக்கின்றது. இந்த விமானம் பற்றிய சில அதிர வைக்கும் தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த விமானம் லியர்ஜெட் 45XR என்ற ஒரு விமானம் கனடாவை சேர்ந்த பம்பார்டியர் என்ற விமான தயாரிப்பு நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் இந்த லியர்ஜெட் விமானம் பல வாடகை விமான நிறுவனங்களால் பயன்படுத்தப்படுது. இந்த விமானத்தால் ஒரே நேரத்தில் சுமார் 8 பேர் பயணிக்க முடியும். இது சுமார் 3000 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய ஒரு விமானம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விமானம் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் இருந்து சேவையில் ஈடுபட்டு வருது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சில அதிர வைக்கும் உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் நடந்த போது பார்த்தீங்கன்னா விமானி முதல்ல தரையிறங்கக்கூடிய முயற்சி தோல்வி அடைந்திருக்கின்றது. காலையில் 8:43 மணிக்கு விமானம் ஓடுபாதை 11 தரையிறங்க அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் அதிகமாக இருந்ததால் சரியாக தெரியலை அப்படின்ட்டு சரியாக ஒரு நிமிடம் கழித்து மீண்டும் பார்த்தீங்கன்னா விமானத்தை கீழே இறக்கி இருக்காங்க. அப்போது தான் இந்த மோசமான சம்பவம் நடைபெற்று இருக்கின்றது. இதில் ஆச்சரியமான அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த சம்பவத்துக்கு முன்னாடி மேடே என்று சொல்லப்படக்கூடிய அவசர கால அழைப்பு எதுவும் விடுக்கப்படலை அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதாவது விமானி எதுவுமே சொல்லலை, இந்த சம்பவம் ஏன் நடந்தது அப்படின்ட்டு தெரியல அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில இந்த கருப்பு பெட்டி மூலமாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த விமானி கடைசி நேரத்தில் சரியாக தெரியலை, ஓ ஷீட் கடவுளே அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பதும் விசாரணைகளை தற்போது வெளியாகி இருக்கின்றது. மேலும் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா விமானத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, பனிமூட்டம் காரணமாக சரியான இடத்துல விமானத்தை தரையிறக்க முடியாமல் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக கருப்பு பெட்டி மூலமாக அந்த பிளாக் பாக்ஸ் மூலமாக தெரிய வந்ததாகவும் தகவல்கள் தற்போது சொல்கின்றது. அதே மாதிரி அந்த பாராமதி விமான நிலையம் பற்றிய சில அதிர வைக்கும் உண்மைகளும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அஜித் பவார் பார்த்தீங்கன்னா அந்த பாராமதி விமான ஓடுதளத்தை மேம்படுத்த விரும்பி இருக்கிறாரு. ஏன்னா பாராமதி அந்த விமான ஓடுதளத்தில் கூடுதல் வசதிகள் இருந்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு விபத்தை நிச்சயமாக தவிர்த்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அஜித் பவார் அவர்கள் இந்த பாராமதி விமான ஓடுதளத்தை மேம்படுத்த ஒரு சில கூட்டங்களையும் நடத்தியிருக்கிறாரு. இங்கே தான் பெரிய சதியே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. கடந்த ஆண்டு, அதாவது 2025 ஜூலை மாதம் பாராமதி விமான ஓடுதளத்தை மகாராஷ்டிர விமான நிலைய மேம்பாட்டு நிறுவனம் கையகப்படுத்தி இருக்காங்க. இந்த திட்டத்தை இறுதி செய்வதற்காக அஜித் பவார் சமீபத்தில் மகாராஷ்டிர விமான நிலைய மேம்பாட்டு நிறுவனத்துடன் சந்திப்புகளையும் நடத்தியிருக்கிறாரு. இந்த தகவலை டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி நிறுவனமும் வெளியிட்டிருக்கின்றது. இந்த பாராமதி விமான ஓடுபாதை ஆகஸ்ட் 2025 வரை அனில் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் விமான நிலைய டெவலப்பர்ஸ் நிறுவனத்தால் நிர்வகிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. பாராமதி விமான நிலையத்தின் பொறுப்பாளரான மகாராஷ்டிரா விமான நிலைய மேம்பாட்டு நிறுவனத்தினுடைய மேலாளர் சிவாஜி தவுடே ஆகஸ்ட் 19 அன்று விமான நிலையத்தின் நிர்வாகத்தில் பல குறைபாடுகள் இருந்ததால அதன் நிர்வாகத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னுட்டு அவர் சொல்லியிருக்கிறார் என்று இந்துஸ்தான் டைம்ஸ் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்காக அஜித் பவார் கடந்த சில மாதங்களாகவே பல கூட்டங்களை நடத்தியிருக்கிறாரு. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரவு நேர தரை இறக்கம் மற்றும் வழக்கமான அடிப்படை வசதிகளையும் அவர் கோரியிருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த மோசமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அவர் இந்த பாராமதி விமான நிலையத்தை மேம்படுத்தி இருந்தார் அப்படின்னா இப்படி ஒரு மோசமான சம்பவம் நிச்சயம் நடந்திருக்காது.
என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பல விமான நிலையங்களில் இந்த மாதிரியான பணி நேரத்தில், அதாவது இந்த சம்பவம் நடந்த அதே நேரத்தில் மற்ற விமான நிலையங்களில் விமானம் பறக்காமலா இருந்திருக்கும் அல்லது தரை இறங்காமலா இருந்திருக்கும். நிச்சயம் தரை இறங்கி இருக்கும், விமானம் பறந்திருக்கும். விமான நிலையத்தில் இதைவிட மோசமான பணி இருந்த நேரத்தில், அதாவது இந்த சம்பவம் நடந்த அதே நேரத்தில் மற்ற விமான நிலையங்களில் இதைவிட மோசமான பணி இருந்ததாகவோ, ஆனால் மற்ற விமானங்கள் எல்லாம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பறந்து கொண்டிருந்தது, தரை இறங்கியது அப்படின்ற மாதிரியான செய்தியும் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில், மிக முக்கியமாக அந்த விமான நிலையத்தில் போதிய வசதி இல்லாததால் பார்த்தீங்கன்னா இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்றத ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இது மிகப்பெரிய அரசியல் சதி, இது விபத்தே இல்லை அப்படின்ட்டு சொல்லப்படும் நிலையில் அது உண்மைதான், இது விபத்து இல்லை, அரசியல் சதியால் தான் இப்படி நடந்தது அப்படின்றதுக்கு ஏற்றாறு போல ஒரு சம்பவமும் நடந்திருக்கின்றது. இந்த அஜித் பவாரினுடைய சித்தப்பா தான் சரத் பவார். இந்த சரத் பவாரின் நிழலில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக கழித்த பிறகு தன்னுடைய சித்தப்பா தனது பாதையில் தடையாக இருப்பதை உணர்ந்தார் அஜித் பவார். NCP கட்சி 1999 உருவாக்கப்பட்டது. அது தொடங்கப்பட்டு 25 ஆண்டுகளில் 2024 சட்டப்பேரவை தேர்தலின் போது NCP தனது மிகச்சிறந்த செயல்பாட்டை வெளிப்படுத்தியது. அப்போது 71 இடங்களை வென்றது, காங்கிரஸ் 61 இடங்களை வென்றது. அஜித் பவார் முதலமைச்சர் ஆவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. ஆனால் ஒரு வார கால கூட்டணி பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு காங்கிரசின் விலாஸ்ராவ் தேஷ்முக்கிற்கு முதலமைச்சர் பதவி கிடைத்தது மற்றும் NCPயின் RR Patil துணை முதல்வராக பதவியேற்றார். அப்போதும் அஜித் பவாருக்கு பெரும்பாலான NCP எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இருந்தது. அப்போது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தால் மத்திய அமைச்சராக இருந்த பவார் தன்னிடம் இருந்து முதலமைச்சர் பதவியை பறித்து கொண்டதாக அவர் நம்பினார். அதாவது தன்னுடைய சித்தப்பா சரத் பவார் தான் தனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்காத இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னுட்டு நினைச்சாரு. குடும்ப உறவுகளுமே பார்த்தீங்கன்னா சரத்பவார் மற்றும் அஜித் பவாரின் உறவை மேலும் கசப்பாக்கி இருந்தது. தன்னுடைய சகோதரரின் மகனான இந்த அஜித் பவார் அரசியல் கட்சி ஆரம்பித்து தன்னுடைய கட்சியையே ஒழித்தார் அப்படின்றதுக்காக சரத்பவார் 2005 தன்னுடைய மகளை அரசியல்ல களமிறக்கினார். இப்படியா மோதல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதன் பிறகு 2009 சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு NCP இரண்டாவது, அதாவது நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, இந்த கட்சி இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. அஜித் பவார் துணை முதல்வராக பெரும் முயற்சி செய்தார். ஆனால் அந்த சரத் பவாரும் பிரஃபுல் படேல் என்பவரும் சேர்ந்து கொண்டு சகன் புஜ்பால் அப்படின்றவரை முன்னிறுத்தினாங்க. இதனால கடும் கோபமான அஜித் பவார் பொது வாழ்க்கையிலிருந்து சற்று விலகி இருந்தார். அதன் பிறகு 2010 ஆதர்ஸ் வீட்டு வசதி சங்க ஊழல்ல பெயர் வந்த பிறகு அசோக் சவானை நீக்கிவிட்டு பிருத்விராஜ் சவானை காங்கிரஸ் முதலமைச்சராக்கிய போது அஜித் பவார் அப்போது துணை முதல்வரானார். இருந்தாலும் அஜித் பவார் அதிருப்தியிலேயே இருந்தார். மகாராஷ்டிராவின் நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில், அதாவது 1999 இருந்து 2009 வரை இருந்த காலகட்டத்தில் நிதி ஆதாயத்திற்காக தனது பதவியை தவறாக பயன்படுத்தியதாக பாஜக குற்றம் சாட்டியதை தொடர்ந்து 2012 ராஜினாமா செய்தார் அஜித் பவார் அவர்கள். மிக மிக முக்கியமாக இந்த சம்பவத்துக்கு அஜித் பவார் அவருடைய இந்த விமான விபத்துக்கு காரணம் அரசியல் சதிதான் அப்படின்ட்டு சொல்லப்படுவதற்கு காரணம் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களுமே பாஜக தான் இதற்கு காரணம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தேவேந்திர பட்னாவிஸினுடைய அரசாங்கம் தான் தற்போது மகாராஷ்டிராவில் இருக்கு. அவர் தான் முதல்வராக இருக்காரு. அவர் பாஜகவை சேர்ந்தவர். 288 இடங்களை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு 2024 தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் பாஜக 132 இடங்களில் வென்றது. அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் அஜித் பவார் தலைமையிலான NCP, அதாவது நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, இந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைத்தது. இதில் சிவசேனாவுடைய கட்சி 57 எம்எல்ஏக்களும் NCP Ajith பவாருடைய NCP கட்சி 41 எம்எல்ஏக்களும் வென்றிருந்தாங்க. பாஜக 132 இடங்களை பெற்றது. பெரும்பான்மைக்கு 12 இடங்கள் பெற்றதால கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளித்ததால பார்த்தீங்கன்னா தேவேந்திர பட்னாஸ், பாஜகவின் தேவேந்திர பட்னாஸ் முதலமைச்சர் ஆனார். இப்படியாப்பட்ட மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா அஜித் பவார் அவர்கள் தன்னுடைய சித்தப்பாவுடன் கூட்டணி சேர பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்லாம பேச்சுவார்த்தையும் உறுதியாகி இருந்தது. அதாவது பிப்ரவரி 2026 பிப்ரவரி 5ஆம் தேதி மகாராஷ்டிர ஜில்லா பரிஷத் பஞ்சாயத்து சமிதி தேர்தல்கள் நடைபெற இருக்கு. இதற்காக தான் பிரச்சாரத்திற்காக அஜித் பவார் பாராமதிக்கு சென்று கொண்டிருந்தார். அங்கு அவர் பொதுக்கூட்டத்திலையும் உரையாற்ற இருந்தார். NCPயின் முழு பொறுப்பும் அஜித் பவார் மேலதான் இருக்கு. இந்த ஜில்லா பரிஷத் தேர்தலில் அஜித் பவார் தன்னுடைய சித்தப்பா சரத் பவாருடன் இணைந்து போட்டியிட இருந்தார். இதன் காரணமாகத்தான், அதாவது சித்தப்பா கூட இந்த அஜித் பவார் போயிட்டா நமக்கு பெரும் தலைவலியா மாறிடும், அதன் பிறகு மிக பெரும் அரசியல் மாற்றமே நிகழும் அப்படின்றத கருத்தில் கொண்டுதான் இது பாஜகவுடைய சரியாக நடந்திருக்கு அப்படின்னுட்டு பல்வேறு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களுமே இதை குறிப்பிட்டு தான் பார்த்தீங்கன்னா பாஜக தான் இதற்கு முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அஜித் பவார் அவர்களுடைய மறைவு மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில அந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டியில் என்ன இருந்தது அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றியும் மிக மிக முக்கியமாக இது அரசியல் சதியால் தான் நடந்தது அப்படின்ட்டு சில ஆதாரத்தோடு பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் வெளியாகி இருக்கின்றது, சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.